இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். என்னை முதல் முறையாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு நபரை நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு ஒரு நபரை நான் அறிமுகப்படுத்த போகிறேன். அவருடைய பெயர் ஜேசு. அவருடைய பெயர் ஜேசு. அவர் நீங்கள் அவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் உங்களுக்கு அநேகரை தெரிந்திருக்கலாம். ஆனால் இந்த வேளையிலே இயேசுவை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் சிலுவையிலே செய்து முடித்த காரியத்தை நீங்கள் அறிந்து அதை நம்பி அதை உங்களுடையதாக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் உங்களிடத்தில் கேட்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் சிலுவையிலே சிந்திய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு மனுஷ குலத்துக்கு வந்திருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் மனுஷர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை தேவை. அந்த விடுதலையை இயேசு கிறிஸ்துவினால் மட்டுமே கொடுக்க முடியும். நீங்கள் அவர் சிலுவையிலே செய்து முடித்த காரியத்தை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுக்கும் போது உங்களுடைய பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறது. நீங்கள் நித்திய ஜீவனை பெற்று காலங்காலமாக நித்திய காலமாக தேவனோடு கடவுளோடு வாழும் அந்த பாக்கியத்தை பெறுகிறீர்கள். ஆகையால் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழ உங்களை அர்ப்பணியுங்கள். நம்ம எல்லோரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காரியம் தேவன் நடத்துகிற விதம். தேவன் நடத்துகிற விதம் எப்படியாக தேவன் தான் தெரிந்து கொண்டவர்களை நடத்துகிறார் என்று பார்க்க போகிறோம். ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்ளும் போது முதலாவது அவர் நமக்கு கொடுக்கிற காரியம் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நம்ம எல்லோருக்கும் நித்திய ஜீவனை தருவேன் என்பதை அவர் கொடுத்த வாக்குத்தத்தமாய் இருக்கிறது. அவரை விசுவாசிக்கிற எல்லோருக்கும் நித்திய ஜீவன் உண்டு. அந்த ஜீவனை நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும்படியாக தேவனை விசுவாசிக்கிற எல்லோரையும் நடத்துகிறார். அவருடைய வருகையிலே அவர் நம்மை எடுத்துக்கொள்வார் அல்லது நம்மை நித்தியத்திலே அவர் கொண்டு போய் சேர்ப்பார். அதை தவிர ஆண்டவர் அநேக மனிதர்களை தன்னுடைய வேலைக்காக, ஊழியத்துக்காக, தன்னுடைய நாம மகிமைக்காக அவர் தெரிந்து கொள்கிறார். அப்படி தெரிந்து கொண்டவர்களுக்கு தெரிந்து கொண்டவர்களை கர்த்தர் எப்படியாக நடத்துகிறார் என்று பார்க்க போகிறோம். அப்படியாக தெரிந்து கொண்டவர்களுக்கு ஆண்டவர் முதலாக கொடுக்கிற காரியம் வாக்குத்தத்தம். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறேன் என்று சொன்னால் செய்ய போகிறார் என்று சொன்னால் நம்மை அவர் பயன்படுத்த போகிறார் என்று சொன்னால் முதலாவது அவர் நமக்கு கொடுக்கிற காரியம் வாக்குத்தத்தம், ப்ராமிஸ்.
அதை ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே பார்க்கலாம். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கும் போது முதலாவது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தது வாக்குத்தத்தம். உன்னை பெரிய, ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்டு சொல்கிறது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். அப்படியாக அப்படியாக தொடர்ந்து போகிறது. அது மட்டுமல்ல, பிறகு ஆண்டவர் ஆசீர் கொடுத்தார், அவருடைய வம்சத்தை எண்ணி முடியாததா இருக்கும் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தார். முதலாவது ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன? வாக்குத்தத்தம் கொடுப்பது. இரண்டாவது அவர் செய்கிற காரியம் அந்த தன்னுடைய அந்த படிமுறை கூடாக, இந்த ப்ராசஸ் கூடாக நம்மை நடத்தி செல்வது. அநேகமாக அந்த காரியம் வனாந்திரமாகத்தான் இருக்கும். நீங்க வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருப்பார் என்று சொன்னால் அடுத்ததாக உங்களை அவர் எடுத்துக்கொண்டு போகிற இடம் வனாந்திரம். அந்த வனாந்திரத்திலே ஆண்டவர் நமக்கு காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். இஸ்ரவேல் மக்களை பார்க்கும்போது அவர்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த போது ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அதை மோசேக்கு கொடுத்தார். ஆதியாகமம் யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படியாக சொல்கிறது, பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலம் உள்ள தேசத்தை அவர்களுக்கு கொண்டு அவர்களை கொண்டு போக கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். அவர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது. அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு அவரை அவர்களை கானானுக்கு பாலும் தேனும் கொண்டு போகிற தேசத்துக்கு ஆண்டவர் எடுத்துக்கொள்ள போக போகிறார். அதான் அவருடைய வாக்குத்தத்தம். அடுத்தாக நடந்த காரியம் என்ன? அவர்கள் வனாந்தரத்திலே நடத்தப்பட்டார்கள். நாற்பது வருஷம் வனாந்தரத்திலே நடத்தப்பட்டார்கள். அதே போல ஆபிரகாம் ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தார். அவனை சுதந்திரிக்கும் போது அவனுக்கு வயது நூறு. அதுக்கு இடைப்பட்ட அதிகாரங்களை வாசிக்கும் போது எப்படியான அலைச்சல்களை ஆபிரகாம் அனுபவித்தான், எப்படியாக ஆண்டவர் நடத்தினார் என்று நம்மை பார்க்க முடியும். அது ஒரு வனாந்திரம் அவனுக்கு. அந்த வனாந்திரத்திலே ஆண்டவர் முதலாவதாக நம்முடைய மைண்ட் செட்டை மாத்துகிறார். ஒரு புதிதாக்கப்பட்ட மனத்தை கொடுக்கிறார். ஆண்டவருடைய வழிகளை அறிந்து கொள்ளும்படியாக. பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யம், ராஜ்யம் என்றால் அங்கே ராஜா உண்டு, அதற்குரிய லோஸ் கட்டளைகள் உண்டு, விதிகள் உண்டு. அது ஒரு ஒரு தேசத்தை போல ஒரு காரியமா இருக்கிறது. அந்த காரியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுடைய மைண்ட் செட் மாற வேண்டும். எகிப்து மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அந்த அடிமை அவர்களுடைய மனப்பாங்கு, அடிமைகளாய் இந்த மனப்பாங்கு அவர்களுக்கு மாற வேண்டியிருந்தது. அவர்கள் யுத்தங்களை கற்றுக்கொள்ள வேண்டியதா இருந்தது. அப்படியாக வனாந்திரத்திலேயும் ஆண்டவர் நடத்துவார். அடுத்த வனாந்திரத்திலே ஆண்டவர் செய்கிற காரியம் நம்முடைய குண இயல்புகளை மாற்றுவது. இயேசு கிறிஸ்துவை போல நம்மை மாற்றுகிறது, நம்முடைய கேரக்டர்ஸை மாற்றுவது. வனாந்திரம் நம்மை நமக்கு காட்டுவது எல்லா காரியங்களும். இப்பொழுது உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தப்பட்டு நீங்கள் வனாந்திரத்தில் இருப்பீர்கள் என்று சொன்னால் அங்கு இந்த எல்லா காரியங்களும் நமக்கு காட்டுவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் நம்முடைய கேரக்டர்ஸை மாற்றுகிறார், நம்முடைய மைண்ட் செட்டை மாற்றுகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை போல நம்மை மாற்றுகிறார். அடுத்ததாக பொசஷன்.
நீங்கள் இந்த வனாந்தரம் கடந்து இந்த ப்ரொசஸிங் அந்த காலத்துக்குள்ளாக கடந்து போனோம் என்று சொன்னால் அடுத்ததாக நமக்கு கிடைக்கிறது பொசஷன். அதாவது என்ன காரியத்தை ஆண்டவர் வாக்கு பண்ணினாரோ அந்த காரியத்தை நாங்கள் சுதந்திரிக்கும்படி செய்வது. ஆண்டவர் அப்படியாக எகிப்து மக்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் தாவீதுடைய வாழ்க்கையிலும் இதை பார்க்கலாம். ஆண்டவர் தன்னுடைய பிரியமானவர்களை உங்களை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். நீங்கள் ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், ஏன் இந்த வனாந்தரமான பாதையில் ஆண்டவர் நடத்துகிறார்? ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தம் அங்கே அது இல்லாமல் போயிட்டா? ஆண்டவர் பொய் சொல்லி விட்டாரா? இல்லை பிரியமானவர்களே, நீங்கள் இப்பொழுது அந்த ப்ராசஸிங்ல இருக்கிறீர்கள். அது அதிக நாள் நீடிக்காது. வெகு சீக்கிரத்தில் you will possess the promise that God gave to you. I decree and declare in so very soon you are going to get the promise. You are going to possess the promise that God already gave to you. Amen. அப்படியாக ஆண்டவர் வெகு சீக்கிரத்திலே நீங்கள் ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தத்தை கை உடைய கையிலே அது வரும்படியாக, அவருடைய வாக்கினால் உரைத்ததை அவருடைய கரத்தினால் தந்தார் என்று நீங்கள் சொல்லும்படியாக, நீங்கள் சாட்சி சொல்லும்படியாக, கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக இப்பொழுது அந்த ப்ராசஸுக்கூடாக ஆண்டவர் உங்களை நடத்தி கொண்டிருக்கார். புரிகிறதா பிரியமானவர்களே? ஆண்டவர் முதலாவது நமக்கு கொடுப்பது வாக்கு தத்தம். என்னுடைய வாழ்க்கையிலே வாக்கு தத்தம் இருக்கிறது. ஆண்டவர் உங்களை பயன்படுத்த போகிறார் என்று சொன்னால் முதலாவது அவர் கொடுப்பது வாக்கு தத்தம். அடுத்ததாக அவர் நம்ம எடுத்துக்கொண்டு போவது வனாந்தரம். அது ப்ராசஸிங் ஸ்டேஜா இருக்கிறது. அந்த ஸ்டேஜில் ஆண்டவர் அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். தன்னுடைய குமாரனை போலவே நம்மை மாற்றுகிறார். எல்லாம் முடித்த பிற்பாடு தான் சொன்ன காரியத்தை நாங்கள் அனுபவிக்கும்படியாக, கை கை கொள்ளும் கையிலே வரும்படியாக, அவர் வைத்திருக்கிற ஊழியத்தை நாங்கள் செய்யும்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நன்றாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். உங்கள் வனாந்திரத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற காரியங்களை கற்றுக்கொள்ளுங்கள். வெகு சீக்கிரத்திலே ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறும். அப்படியாக நம் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.